சப் இன்ஸ்பெக்டர் வந்து சாட்சி சொன்னார், வரல, acquitted, we were acquitted. இது எங்கள் ஊரில் என்ன போச்சுன்னா, இந்த வேலை வேலை கிடையாது, மணல் யாத்திரை தண்ணி யாத்திரை பைத்தியக்காரங்க அப்படின்னு சொல்லி பைத்தியக்காரன் பண்ண கூப்பிட்டாங்க. எனக்கு 2017 எங்கள் ஊர்லேருந்து ரெண்டு பசங்க வராங்க, என் தம்பி பசங்க. பெரியப்பா நீங்கள் வரலன்னா நான் ஊரே நாசமாக போயிடும் பெரியப்பா. ஏன்னா எங்கள் குரங்கணி ஒரு பக்கத்தில் இருக்க மாவடிப்பட்டிங்கிற ஊர்லேருந்து ஒரு நாளைக்கு 800 டேங்கர் தண்ணி எடுக்கிறாங்க. ஒரு டேங்கர் தண்ணி 25,000 ரூபா. எவ்வளவு? ஒரு டேங்கர் தண்ணி 25,000 ரூபா. விவசாயி என்ன பண்ணுவான்? விவசாயம் பண்ணுவானா? ஏறு விட்டு நான் மாடு போட்டு உழவு களை பறிச்சு உரம் போட்டு அவசரம் எல்லாரும் விவசாயம் பண்ணாங்க. நிலத்தடி நீர் வைக்க ஆரம்பிச்சிட்டான். உடனே நான் போய் எஸ்பி வெங்கடேசன் ஒரு எஸ்பி இருந்தார், அவருக்கு இமெயில் ஒன்று அனுப்பிச்சிட்டு போயிருந்தேன். நீங்கள் அலோவ் பண்ணிட்டீங்களா, தண்ணி திருடுறது அலோவ் பண்ணிட்டீங்களான்னு கேட்கறதுக்கு அந்த குறைநீர் பண்ணாலும் எனக்கு அதான் என்னை பார்க்க மாட்டேங்கிறார். அன்னைக்கு சத்தம் போட்டு வெளியே வந்துட்டேன். அடுத்த வெளியே வந்துட்டு அன்றைக்கே எஸ்பிக்கு லெட்டர் போட்டேன். அடுத்த வாரம் நான் வந்து உண்ணாவிரதம் இருக்க போகிறேன், எங்கள் ஊர் கோயிலில் நிலத்தடி நீர் முக்கியத்துவத்தை உணர்த்தி நான் உண்ணாவிரதம் இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு லெட்டர் போட்டுட்டு நான் போயிட்டேன். அடுத்த வாரம் நான் போகிறேன், போய் உட்காந்தேன். ஒரு குண்டா ஒரு இன்ஸ்பெக்டர் மாட்டாங்க, அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. அது ரிமாண்ட் அப்படின்னாங்க. ஏய் பண்றி பெரிய ரிமாண்டு, அவன் எஸ்பி ஒரு பொறுக்கி, கலெக்டர் ஒரு பொறுக்கி, ரிமாண்ட் பண்ணேன் அப்படின்னேன். 7 மணிக்கு சார் இங்கே போகலாம் சார், இங்கே போகலாம், சும்மா வண்டியில தான் கூட்டத்தை வண்டியில் கொண்டு விடு, கிரைம் நம்பர் என்ன, இவனை அரெஸ்ட் பண்ணால கிரைம் நம்பர் என்ன எல்லாம் போட்டு வாங்கிட்டு தான் வந்தேன். அதனால ஸ்டெர்லைட் கம்பெனி தயவு செய்து நாட்டில் என்று 12 கிலோமீட்டர் தூத்துக்குடி தண்ணி உப்பாய் போச்சு. அவன் நீர் கொள்ளை அடிச்சு அடிச்சு மற்றது 1000 காரணம்லாம் கிடையாது, நிலத்தடி தண்ணீர் நீர் கொள்ளடிச்சு. அதனால் இப்போ நண்பர்கள் இருந்தீங்கன்னா அப்புறம் ஊழலை பற்றி இங்கே பேசுறீங்க. இப்போ நான் வந்து ஒரு பிஎஸ்என்எல் பையன் நம்பர், என் பையன் அமெரிக்காவில் இருக்கான். அந்த ஒரு நம்பர் பழைய நம்பர் பிஎஸ்என்எல் நம்பர் இருக்கு. திடீர்னு அதை வந்து நான் யூஸ் பண்ணதே கிடையாது. எப்போ தேவைன்னா யூஸ் பழைய பேசுனா பேசுவேன். திடீர்னு எனக்கு இது வருது பில்லு 1500 1500 நெட்டு நான் போட்டதாக வருது. நான் வெறும்னா அது வரலன்னு சொல்லி நான் அதுக்கு சண்டை போட்டேன். எங்கள் பிஎஸ்என்எல் ஆஃபீஸில் போய் உடனே அவங்க பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்குறாங்க. இந்த நம்பரில் யாருக்குன்னு எனக்கு தெரியாதுங்க, எப்படி நீங்கள் அலோவ் பண்ணீங்க? அந்த கொண்டு சிபிஐயில் புகார் கொடுத்தேன். நான் மெட்ராஸில் சிபிஐயில் வேலை பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எல் இன்வால்வ்டு, இன்ன வரைக்கும் அந்த கேஸ் கிடையாது. யாராவது வக்கீல் இருந்தீங்கன்னா அந்த கேஸ் எடுத்து கேட்டீங்கன்னா அந்த பிஎஸ்என்எல் கேஸ் என்ன ஆச்சு கேட்டீங்கன்னா ஊழல் ஓரளவுக்கு. இன்னொன்று அதான் கிளைமாக்ஸ் சொல்லிட்டு நான் முடிச்சு நிறையா பேசுவேன். அதான் கிளைமாக்ஸ். நிலத்தடி இறக்குமதி ஊழல் இருக்குல்ல, அது ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணேன் சிபிஐயில், மெட்ராஸ் சிபிஐயில். அது வந்து அப்படியே வாங்கி வச்சுட்டு கம்முன்னு இருந்துட்டாங்க. சரி, என்னடா எப்படி அவங்க வர வழிக்கு வர வைக்கிறான்னு பார்த்தோன்னா ஏவி சோமசுந்தரம் வக்கீல் இருந்தார் சிபிஐயில். எங்களுக்கு நாங்கள் லஞ்ச ஒழிப்பு இருக்கும்போது ஏவி சோமசுந்தரம் இருந்தார். என்ன ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அவர் வக்கீலாக ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. நான் அவரை போய் பார்த்து, சார் ரொம்ப ஒழிஞ்சு போயிட்டேன் sir, Rajiv Gandhi case Rajiv Gandhi case சொல்லிட்டு எனக்கு I want to make some money sir, இந்த மாதிரி இதில் நிலக்கரி இதில் இறக்குமதி ஊழல் ஒரு கேஸ் போட்டிருக்கேன், பார்த்து கொஞ்சம் பணம் ஏற்பாடு பண்ணுங்க சார் அப்படின்னா. உடனே அவருக்கு பணம் ஏற்பாடு பண்ணிட்டாரு உங்களுக்கு. உடனே எனக்கு சிபிஐ லெட்டர் வருது, உங்கள் பெட்டிஷன் நிலக்கரி விஜிலன்ஸுக்கு ஆல் இந்தியா விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் முடிச்சிட்டோம். அது 1.25 வருஷம் ஆச்சு. அது என்ன பண்ணி ஒரு பிஐஎல் போட்டீங்கன்னா எல்லாருக்கும் அதிர்ச்சி. நிலக்கரி ஊழல் நடந்தது உண்மைதான், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிக்கலாம். எனக்கு I don't want stand in the court. அதை விட கேவலமான ஒரு வேலை கிடையாது இருக்காது. அதனால ஊழல் ஒழிக்கணும்னா ஒன்று அந்த பிஎஸ்என்எல் கேஸ் கையில் எடுங்க. அடுத்தது நிலக்கரி நல்லா பண்ணலாமா சார்? ஏதாச்சும் கூட பண்ணிக்கலாமா? டக்குன்னு பண்ணுங்க. நான் உட்காந்து போட்டு கொடுத்துறேன், நீங்கள் போய் ஃபைல் பண்ணுங்க. சிபிஐ வாங்கணும், கண்டிப்பாக வாங்கணும். இன்னும் 2 கேஸ் இருக்கு சிபிஐ. அது ஒன்று இவர் சிதம்பரம் பா சிதம்பரம் இருக்கார்ல, அவர் கேஸ் ஒன்று இருக்கு.
அவர் பிள்ளை மேலே இருக்கா பாருங்க.
அவர் வாசனை எப்படி வாங்கினா தெரியுமா உங்களுக்கு? தெரியாதா? வாசனை எப்படி வாங்கினா தெரியுமா? அவர் எப்படி வந்து தெரியுமா?
வாட்ஸ்அப். ஆமாம், சொல்லுங்க சார்.
சைதாப்பேட்டையில் ஒரு பெரிய கண்ணாஸ்பத்திரி இருக்கு, ஒரு நார்த் இந்தியன் நடத்துறாரு, பெரிய கண்ணாஸ்பத்திரி. அந்த கண்ணாஸ்பத்திரி ரேடு விடுறான், இன்கம் டேக்ஸ் ரெய்டு விடுறான். விட்டு மிரட்டி வாசனை மாற்றேன், வாசனை மாற்றேன்.
யார் சார் ரைட் விட்டுது?
அதுக்கு நான் சிபிஐ சொல்லி விசாரணை பண்ணுங்கன்னா இன்ன வரைக்கும் விசாரணை பண்ணிருக்காங்க.
யார் ரைட் விட்டுது?
திடீர்னு ஒரு நாள் நான் ஏதோ ஒரு வீடியோ ஒன்று போட்டேன் யூடியூப்ல. போட்டோட சைதாப்பேட்டையில் இருக்கிற எஸ்ஐஸே வராது.
சிதம்பரம், சிதம்பரம், சிதம்பரம்.
சார் என்ன சார் வாசனை கேட்க என்ன சார் புகார் பண்ணீங்க? யோ நீ ஏன் விசாரிக்க போறேன்? இல்லை சார், எங்களுக்கு சிபிஐக்கு பெட்டிஷன் போட்டால் உங்க லோக்கல் இன்ஸ்பெக்டர் விசாரிக்க போறேன். இவ்வளவு கேவலமாக இருக்கு. இப்போ கடைசியாக நான் 40 போலீஸ் இன்ஸ்பெக்டராக பேசலாம்ல 2 மினிட்ஸ்.
பேசுங்க சார்.
1976 எங்கள் அப்பாவை எமர்ஜென்சியில் கைது பண்ணிட்டாங்க. இந்திரா காந்தி பீரியடில் எமர்ஜென்சியில் கைது பண்ணி மயிலாப்பூர் போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சிருந்தாங்க. அப்போ நானும் எங்கள் அப்பா ஒரு துணைக்கு போயிருந்தேன். அப்படி எங்கள் அப்பா ஒரு 11 மணி 10 மணி தூங்கிட்டார் பெஞ்சில் படுத்து. அவர் எஸ்ஐ ஒருத்தர் ஜெகநாதன் ஒருத்தர் இருந்தார். பிரதர் எல்லாம் ஸ்மார்ட்டாக இருக்கீங்க, நீங்கள் சர்வீஸ் கமிஷன் ஆள் எடுக்கிறாங்க, எஸ்ஐ எடுக்கிறாங்க, நீங்கள் சர்வீஸ் கமிஷன் எஸ்ஐ ஜாயின் பண்ணுங்கன்னாங்க. இது ஒரு டிபார்ட்மெண்ட்டு, ஒரு என்ன தப்பு பண்ணாரு, இவர் புடிச்சு வந்து படுக்க வச்சிருக்கேன், இது ஒரு டிபார்ட்மெண்ட், என்ன மாதிரி சார் சொல்கிறேன் நீ ஆய்க்கும் கத்துறேன். ஐயோ சாரி சார் சாரி சார்ன்ட்டாரு. அப்புறம் மறுநாள் காலையில் போட்டு எங்கள் அப்பாவை சென்ட்ரல் ஜெயிலில் விட்டாங்க. விட்டுட்டு அவர் போய் மேலே பார்த்தா ஒரு கருது பறந்து கருது பறந்துட்டு இருந்தது. Mohanraj உங்களுக்கு பிரைட் ஃபியூச்சர் இருக்குன்னாரு. சார் என்ன சார் அவரை ஜெயிலில் போட்டுட்டு பிரைட் ஃபியூச்சர் இருந்தீங்க அப்படின்னாரு. இல்லை இல்லை நீங்கள் வாங்க ஜீப்பில் வாங்க ஒன்றும் இல்லை இல்லை நான் எங்கள் அப்பனுக்கு துணைக்காக தான் வந்து நான் வர மாட்டேன் நடந்தே வந்துட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டு பக்கத்தில் ராமசுப்ரமணியம் ஹார்ட் பேஷண்ட் ஒருத்தர், ப்ளூ பேபின்னு சொல்லுவாங்க, அவன் போய் அப்ளிகேஷன் வாங்கியிருக்கான். சிபிஐ அந்த இதுக்கு நான் இந்த எஸ்ஐ அவன் அவங்க தம்பிக்கு போய் லைஃப் இது வாங்கிட்டு வந்திருக்கான். ஒரு ஃபார்ம் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டாங்க, எனக்கு ஒரு ஃபார்ம் கொண்டு கொடுத்தாங்க, ஒரு காப்பி கொடுத்தாங்க. அப்போ நான் சுதந்திரம் சீட்டு கம்பெனி வேலை பார்த்துட்டு இருந்தேன். மார்ச் 5 லாஸ்ட் டேட்டு. அன்றைக்கி அட்ரஸ்டேஷன் இருந்ததுலாம் வாங்கி பக்கவாக ஃபில்அப் பண்ணியாச்சு. அப்புறம் ஒரு அட்வொகேட் வந்தார் ஒரு 11 மணிக்கு எங்கள் ஆஃபீஸ் சுதர்சன் சீட்டு கம்பெனிக்கு. சார் நான் போலீஸில் சேர போகிறேன் சார், தான் சார் அப்ளிகேஷன் சரியாக இருக்கா பாருங்க. என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டார். பிஎஸ்சி படிச்சிருக்கேன். முட்டாளா நீ, it should apply duplicate இருந்தார். அந்த வாங்கினா பார்த்தீங்களா, அவன் நினச்சிக்கிட்டா 2 அப்ளிகேஷன் நினச்சிக்கிட்டான். அப்புறம் நான் திருப்பி உடனே சர்வீஸ் கமிஷன் ஓடி, சார் நான் இந்த மாதிரி தப்பு நடந்து போச்சு சார். அவரே அந்த அதிகாரியே ஃபில்லப் பண்ணி நாமினேஷன் 5ஆம் தேதி மே மார்ச் மாதம் 5ஆம் தேதி உள்ள பாக்ஸில் போட்டார். அப்புறம் வந்து எலெக்ஷன் வந்து நான் தேர்தல் சப் இன்ஸ்பெக்டர் செலக்ட் ஆகிட்டேன். செலக்ட் ஆகும் இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. அப்போ எங்கள் அப்பா எமர்ஜென்சி ஜெயிலில் இருந்தார். நான் போய் உட்காந்த உடனே ஒரு ஆஃபீஸர் படிச்சு ஒரு ஃபாதர் ஆஹா, பயங்கரமான கேள்வி கேட்குறாங்க sir. Is social worker sir. In what way is working for the society? By helping the poor downtrodden people sir. In what way is working? Okay, thank you gentleman. At present is in main of international secretary at is Madras Central Jail. Oh, that's what you wanted to hear from you. ஒரு 20 கேள்வி கேட்டாங்க, டக்கு டக்கு யாரும் நல்லா பதில் சொல்லிட்டேன். இவன் செலக்டட், சப் இன்ஸ்பெக்டர் செலக்டட். அப்பா ஜெயிலில் உள்ள சப் இன்ஸ்பெக்டர். அப்புறமா அங்கே போனால் என்ன ஆகி போச்சுன்னா, இது இந்த கடைசியாக இந்த மாதிரி சொல்லி கொடுத்துருந்தேன். ஒரு 3 மாதத்துல ஒரு எக்ஸாம் நடக்குது. 250 கேரட்டு, 4 சப்ஜெக்ட்டு, 204 சப்ஜெக்ட் நான் தான் ஃபெயில். பாக்கி எல்லாரும் ஒரு சப்ஜெக்டில் பாஸ் பண்ணி நான் மட்டும் 4 சப்ஜெக்ட் ஃபெயில். அப்புறம் அந்த இன்ஸ்பெக்டர் வந்து கூப்பிட்டு, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்ஸ்பெக்டர், ஏன் எல்லாத்தையும் ஃபெயிலாக இருக்குங்க சார்? எல்லாரும் காப்பி அடிச்சாங்க சார், அதனால. யோ, போலீஸ் வந்துட்டு காப்பி அடிக்க மாட்டேன்னா தப்பியா அப்படின்னாரு. அடுத்த குவார்டர் எக்ஸாமில் நான் காப்பி அடிச்சு ஒரு சப்ஜெக்ட் ஃபஸ்ட்டு, ஒரு சப்ஜெக்ட் செகண்ட். ரைட். அது வந்து சுருக்கமாக இன்னொரு கடைசியாக ஒரு இன்டென்ஸ் மாற்றி முடிச்சேன். ராஜீவ்காந்தி கேஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் எல்லாம் விடுதலை புலிகள் தான் கொலை பண்ணாங்க. அது நீட்டாக நீட்டாக உள்ள போகல. அது ஒரு புக் எழுதிட்டு மே மாதம் இந்த 19ஆம் தேதி எங்கள் அப்பா பிறந்த நாள் வந்து அப்போ ரிலீஸ் பண்ண போகிறேன் அந்த புக்கை. நான் வந்து இனிமேல் மாமூல் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சிட்டி போலீஸ் வந்துட்டேன். மாம்பழத்தில் இன்ஸ்பெக்டர், லாண்ட் ஆர்டர் இன்ஸ்பெக்டர், மாதம் 50,000 மாமூல் நான் வாங்கலை. 1.5 மாதம் கழிச்சு கோடம்பாக்கம் இன்ஸ்பெக்டர் வராரு நைட்டு 10:30 மணிக்கு. பிரதர், லாண்ட் ஆர்டர் வந்திருக்கீங்க, எதுக்கு வந்தீங்க பிரதர்னாரு. சார், மாமூல் வாங்கலாம் தான் வந்திருக்கேன் சார், ஒருத்தர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. மாமூல் வாங்க வந்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு அவர் பாக்கெட்டில் ஒரு பர்ஸில் அவர் ராஜீவ்காந்தி பந்தோபஸ்தில் இருந்திருக்காரு. அவர் காதில் ஒரு பெல்லட் போட்டு அதை எக்ஸ்ரே காட்டுறாரு. நான் கூட இருந்தேன் சார் அப்படின்னு. சார், நான் மாமூல் வாங்க தான் வந்திருக்கேன், நீங்கள் எனக்கு மாமூல் வாங்கி ஏற்பாடு. மறுநாள் 10,000 மாமூல் கொடுத்தோம், 15,000, எனக்கு மாதம் 55,000 மாமூல். உங்கள்கிட்ட சொல்றது வெட்கப்படலை. ஏன்னா குண்டு சாத்தங்கிற ஒரு விடுதலை புலியை சுட்டு கொன்னுட்டேன் நான். திருச்சியில் வச்சு 13/11/1991 அவன் வந்து பிரபாகரன் ரொம்ப வேண்டியவன். அவனை சுட்டு கொன்ன உடனே யாரோ கோயம்புத்தூர்ல எங்கள் அப்பா கிட்ட, உங்க பையன் முட்டாள்தனமாக வேலை செய்கிறாரு, பிரபாகரன் அவங்க மேலே ரொம்ப கோவமா இருக்காருங்க அப்படின்னு உடனே என்னை சுட்டு கொண்டா என்ன பண்ணுறது? அதுக்காக நான் குடும்பத்துக்கு ஏதாவது செஞ்சுட்டு போனேன். அதனால நான் மாமூலம் வாங்க ஆரம்பிச்சிட்டேன். மாமூல் வாங்கிட்டு இருக்கேன், அது பாட்டு ஓடிட்டு இருக்காரு. கடைசியில் ஏன் அப்போ திருப்பி எதுக்கு வேலையை விட்டு வெளியே வரேன்னா, நம்ம ஜெயலலிதா மேடம் இருந்தாங்கல்ல, அவங்க பிஏ ஒரு ஸ்டேஷன் ஃபோன் பண்ணுறாரு. சார், நான் ஜவஹர் பாபு பேசுகிறேன். சொல்லுங்க ஐயா. ஜவஹர் பாபு பிஏ என்ன சொல்லுங்க ஐயா. உடனே ஒரு 4 போலீஸ் குமரன் சில்க்ஸ் அனுப்புங்க. குமரன் சில்க்ஸ்க்கு எதுக்குங்க? ஒரு கடையை காலி பண்ணணும் சார். கோர்ட் ஆர்டர் வாங்கிருக்காங்களா? போலீஸ் வந்து கோர்ட் ஆர்டர் வாங்கியிருக்காங்களா சார்? அதெல்லாம் வாங்கலைங்க, நான் சிஎம்பிஏ பேசுகிறேன். ஏய் வைடா போனேன். சிஎம்பிஏ சார் என்ன? நான் உன் வேலைக்காரன், கமிஷன் சொல்லி, டிசி கிட்ட சொல்லி, ஏசி கிட்ட சொல்லு, வையா போனேன் அப்படின்னா. டக்குன்னு ஒரு 10 நாள் எனக்கு I was transfer Ramanathapuram on public grounds. அது மாமூல் வாங்கினேன். இதோடு நிறுத்திக்கிறேன். அப்போ நம்ம நிறைய பேசுறது நிறைய இருக்குது. ஆன் பப்ளிக் கிரவுண்ட்ஸு என்ன விஜிலன்ஸ் என்கொயரி போட்டு என்னை மாற்றிட்டாங்க. அப்புறம் விஜிலன்ஸ் டிஎஸ்பி விசாரணைக்கு கூப்பிட்டாரு.
போன உடனே சார் 1+1 பேப்பர் கொடுங்க அப்படின்னா எழுத ஆரம்பிச்சேன். நான் was inspector CBI SIT, Rajiv Gandhi case ஒழுங்கா நடக்கல, எனக்கு உயிர் ஆபத்து இருக்கு, அதனால I want make money. அதனால் மாம்பழம் வந்தால் மாம்பழம் வாங்கிட்டு இருக்கேன். 14 மணி ஷாப் இருக்குது, அதில் 14 தான் வாங்குவேன். ஒன்று வந்து தெரியுதா, இப்போ சசிகலா சொந்தக்காரன், ஒன்று டிஎம்கேக்காரன், அந்த ரெண்டு கடையில் வாங்க மாட்டேன். 14 கடையில் நான் வாங்குறது உண்மைதான் சார். நான் மாத்திரமா வாங்குறேன், ஏசி வாங்குறேன், டிசி வாங்குறாரு, பாண்டி பஜார் வாங்குறேன், போடம் வாங்குறேன். அந்த டிஎஸ்பி பின்னாடி பார்த்தேன், யோ என்ன லூசு, இந்த மாதிரி டக்குன்னு பார்க்கறது எடுத்து போச்சு, என்கொயரி க்ளோஸ். அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. மீண்டும் சந்திப்போம். ஜெய்.
ஜெய் ஜெய்.